அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த கன்னிராசியில் பிறந்தவங்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கன்னிராசியில் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஜாதகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதிகால பரிகார கோயிலும் அவருக்குரிய குணாதிசைகளை பற்றி பார்ப்போம். இந்த அஸ்தம்னாலே உடுக்க முதல்ல அஸ்த நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்தால் அவங்க வந்து ஒரு கோவிலில் போய் உடுக்க வாங்கி கொடுத்துடணும். எந்த கோவிலில்? ஒரு அம்மன் கோயிலில். அப்போ இது ரெண்டு பக்கம் அடி வாங்குற நட்சத்திரம் தான் அஸ்தம். இதில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். இந்த அஸ்த நட்சத்திரம் பாருங்கள், மத்தாளம்னு சொல்லுவாங்க, மேளம்னு சொல்லுவாங்க. அது ரெண்டு பக்கம் அடி வாங்குதான். இதுதான் அந்த காலத்தில் அஸ்தம்னு பேர் வச்சுருக்காங்க. அது கைத்தாளம்னு சொல்லுவாங்க, ஆதிகால வார்த்தை கைத்தாளம் அப்படின்னு. அப்போ இந்த அஸ்த நட்சத்திரம் யாராவது ஒருத்தருடைய லைஃப்பில் ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம வரணும் அப்படின்னா ஒரு உடுக்கை வாங்கி ஒரு அம்மன் கோயிலில் ஒரு வேலு சூலாயத்தில் போய் கட்டி விட்டுருங்க. அது அந்த கோவில் அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நீங்கள் அந்த வேலையை செய்யுங்க. ஏன்னா ஆதி பராசக்தி கையில் உடுக்கை இருக்குது. அஸ்தம் என்பது இருக்கிறதுலையே ஒரு பவர்ஃபுல்லான நட்சத்திரம் அஸ்தம். இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு பிறக்கும்போது அவங்க சந்திரன் திசையில் தான் பிறந்திருப்பாங்க. இந்த சந்திரன் திசையில் அவங்க பிறந்து அந்த சந்திரன் திசையிலேயே அவங்க வளர்ந்து பிறக்கும்போது சந்திரன் திசை பத்து வருஷம்னா ஒரு பகுதி வருஷம் தாயுடைய கர்ப்பத்தில் இருப்பு வச்சுக்கோங்க. அப்போ செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம், ஏழு ஒரு அஞ்சு பன்னெண்டு வருஷம், ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம், பன்னெண்டு ஒரு பதினெட்டு முப்பது வருஷம். அப்போ அவங்க லைஃபே குரு திசையில் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், சந்திரன் திசையில் யார் பிறந்தாலும் முப்பது வயசு வரைக்கும் இவ்வளவு போராட்டத்தை சந்திச்சு தான் முப்பது வயசுக்கு மேலே அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே தான் அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இருபத்தஞ்சிலேருந்து முப்பதுக்குள்ளே திருமணம் பண்ணுவாங்க. முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே அவங்களோட வளர்ச்சி என்னன்னு தெரியும். ஜாதகத்தில் பாருங்கள், எவ்வளோ அற்புதமான விஷயங்களை எல்லாம் அந்த காலத்தில் சித்தர்கள் இது எல்லாம் எப்படி கணக்கு போட்டிருப்பாங்க சொல்லுங்கள். அன்றைக்கு மகான்கள் வாழ்ந்திருக்காங்க இல்லைங்க. அன்னைக்கு மகான்கள் வாழ்ந்திருக்காங்க, ஜாதகத்தை கையில் எடுத்திருக்காங்க, ஒரு ஒரு நட்சத்திரங்களை பற்றி பிரிச்சிருக்காங்க, அவங்களுடைய கேரக்டரை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருக்காங்க. அவங்க இப்படி இப்படித்தான் இருப்பாங்கன்னு அவங்க யூகிப்பில் நிறைய அனுபவத்தை கற்றுருக்காங்க. இது எல்லாமே சித்தர்களுடைய மகிமை தானே. நமக்கு மேலே யாரோ ஒரு இறையருள் சக்தி இயங்குது, அது மகான்களுடைய சக்தி தானே. அதுதான் அந்த ஜீவன்கள். அந்த ஜீவன்னு பேர் வந்தது தான் கொஞ்சம் காலம் அவங்க வாழ்ந்து முடிச்சுட்டு சமாதி ஆயிடுவாங்க. அதுக்கு பேர் தான் ஜீவ சமாதின்னு பேர். இதுதான் அந்த காலத்தில் ஐதீகமாக வாழ்ந்திருக்காங்க.
இது எத்தனை பேர்த்துக்கு நம்ம வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணிக்கிறது நம்மளுக்கு தெரியல. நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த கணிதத்தை கையில் எடுத்திருக்காங்க. இந்த ஜோதிடத்துக்கு ஒரு பெரிய நன்றி தெரிவிக்கணும் அல்லவா? அதனால தான் அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் அவங்களுக்கு லைஃப்பில் உருவாகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முப்பது வயசுக்கு மேலே அவங்களுடைய லைஃப்பில் ஒரு பேர் புகழ் சம்பாதனை, வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சிகள், இது எல்லாமே லைஃப்பில் கிடைக்கும். அப்போ சந்திர திசை முடிஞ்சு செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு திசை வந்து குரு திசை, நாலாம் திசை குரு திசை வந்தால் தான் அவங்க லைஃப்பில் அவங்க ஜாதகம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் அவருடைய கஷ்டம் இருக்கும், உழைப்பு இருக்கும், எத்தனையோ இருக்கும். ஆனால் அத்தனையும் சமாளித்து அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அல்லவா? இதெல்லாம் முன்னோர்கள் அந்த காலத்தில் கற்றுக் கொடுத்த வித்தை தானே. பாருங்கள், அந்த காலத்தில் ஜோதிடம்ங்கிறத எப்படி உருவாக்கியிருப்பாங்கன்னு சொல்லுங்கள். வானத்தில் இருக்குது நட்சத்திரங்கள், வானத்தில் எத்தனையோ நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த வானத்திலிருந்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து நம்ம மேலே அந்த ஒளி பட்டு அந்த ஒளிக்கு தகுந்த மாதிரி நம்ம வளைஞ்சு போகிறோம். அப்போ ஏதோ பிரபஞ்ச சக்தி நம்மளை இயக்குதா இல்லையா? இதெல்லாமே ஜோதிடம் என்பது சயின்ஸ், அது விஞ்ஞானம். நம்மகிட்ட அறிவு இருந்தால் அது மெஞ்ஞானம். இந்த விஞ்ஞானத்தை மெஞ்ஞானத்தை புகுத்தி தான் இந்த பிறவியில் இந்த புண்ணிய பூமியில் நம்ம வாழ்கிறோம். அதில் அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்து கன்னிராசியில் பிறந்தால் அவங்க வாழ்க்கையில் பேர் சொல்லும் பிள்ளையாக வாழ்வாங்களா? எப்படி இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கியே தீரும். ஒரு வளர்ச்சி கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் முப்பது வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு குரு திசை. அந்த குரு திசை வந்தால் தான் அவங்க வாழ்க்கையில் நான் எப்படி பொழைக்கிறேன்னே ஒரு பிளான் பண்ணுவாங்க. இன்றைக்கி பாருங்கள், அஸ்த நட்சத்திர கணக்கு போட்டு தான் பொழைக்கும். அவ்வளவு சுலபமாக காசு செலவு பண்ண மாட்டாங்க, ஊதாரித்தனமாக செய்ய மாட்டாங்க, தேவையில்லாமல் பணத்தை கொடுத்து ஏமாற மாட்டாங்க. நம்ம எதுக்கு கொடுக்கணும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து தான் அவங்க செய்வாங்க. இதெல்லாம் எப்படி கிடைக்குது? நம்ம லைஃப்பில் அந்த ஜாதகத்தில் அது இயங்குது, நம்ம இயக்கிறோம், அவ்வளோதான். கிரகம் இயங்குது, நாம் இயக்கிறோம். அப்போ இதெல்லாம் ஒரு அற்புதம் தானே. அவங்களுடைய கேரக்டரெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்கு துன்பம் தர மாட்டாங்க. முதல் அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாத கன்னிராசியில் பிறந்துக்கிறவங்க முதல் யாருக்கும் துன்பம் தர மாட்டாங்க. நமக்காக வாழ்ந்தால் போதும், மற்றவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவங்ககிட்ட இந்த உண்மையை பேசி பேசி யாராவது பொய் பேசினா அவங்களுக்கு பிடிக்காது. கெட்டவங்களை கண்டால் கொஞ்சம் ஒதுங்கி போயிடுவாங்க. நல்லவராக பேசி மோசம் செய்கிறாங்கன்னா அவங்க கண்டுபிடிக்க வரைக்கும் அவங்க இருப்பாங்க. கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவங்ககிட்ட இருக்க மாட்டாங்க. அவங்ககிட்ட ஒரு அமானுஷ்ய பவர் வேறு இருக்குது. ஏன்னா தெய்வ சக்தி வந்து உடுக்க, அதனால் அம்மனுடைய உடம்பு அவங்களுடைய உடம்புல இருக்கும். அதனால் எப்போவுமே அவங்க வீட்டில் பாருங்கள், விளக்கு போட்டு பூஜை பண்ணி சாமி கும்பிடுங்கிற எண்ணம் இருக்கும்.
இப்போ ஜாதகத்தில் வந்து அதனுடைய கர்மா நம்ம முன்னோர்கள் வழியில் எல்லா தோஷங்களையும் நீக்கிறக்காகத்தான் அவங்க பிறப்பெடுத்ததை. இந்த ஜாதகத்தில் வந்து அப்பேற்பட்ட யோகங்கள் வந்து ஜாதகத்தில் இருக்குது. அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி போய் சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வச்சு பூஜை பண்ணி அவங்க சாமி வருஷத்துக்கு ஒருக்காவது கையோடு கும்பிடணும். மாதம் மாதம் பௌர்ணமிக்கு கும்பிட்டாங்கன்னா அவங்க அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க. ஏன் அப்படி? அஸ்த நட்சத்திரம்னா சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரன்னா நிலா, நிலா வந்து ப்ரெஸ்ஸாக பெருசாக வர்றது பௌர்ணமி. அதனால் பௌர்ணமி என்றைக்கு அவங்க குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அந்த இறையருள் சக்தி அவங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் ஜாதகத்தில் இருந்து எழுதப்பட்ட விதி தானே. அந்த காலத்தில் அமாவாசை எதுக்காக வருது, பௌர்ணமி எதுக்காக வருது, நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் தானே. அப்போ இதெல்லாமே வந்து ஜாதக ரீதியாக நம்மளுக்கு கிடைச்ச இலக்கு. அப்போ அவங்களோட ஆசீர்வாதங்கள் இவங்களுக்கு இருக்குது. எப்போவுமே அஸ்த நட்சத்திரக்காருக்கு பெற்றவங்களோட ஆசீர்வாதம் வந்து சேர்ந்தே தீரும். எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அவங்க லைஃப்பில் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் ஓடிக்கிட்டே தான் இருக்குது அவங்களுக்கு. எதையாவது ஒரு தொழிலை பண்ணி நம்ம பொழைச்சிக்கலாம், யாரையும் ஏமாற்ற வேண்டாம், நம்ம கரெக்டாக இருந்தால் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு பிளானை கரெக்டாக போடுவாங்க. அதனால தான் அந்த கார்னர் ராசி வரும் பாருங்க, கன்னி ராசி. அவங்க குடியிருக்கிற இடம், அவங்க தொழில் செய்கிற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கார்னர் பக்கமே அவங்களுக்கு கொஞ்சம் அமைஞ்சிக்கும். ஏன்னா அந்த கார்னர் ராசியில் தான் அவங்க பிறந்தாங்க. அதனால் அந்த இடத்துல அவங்க வளர்ந்தால் நல்லாயிருக்கும். பிறந்த ஊரை விட்டு அவங்க வேறு ஊருக்கு வந்துடணும். ஒரே ஊரில் இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் வராது. இதெல்லாம் ஜாதக ரீதியாக கிடைச்ச விஷயங்கள். இந்த அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் யார் ஒருவர் பிறந்தாலும் கொடுமுடியில் மகுடீஸ்வர கோயிலில் போய் தலையெழுத்தி மாத்தியமைக்கு பிரம்மா விஷ்ணு சிவனுடைய ஆலயம் தான் கொடுமுடி. அந்த கோவிலில் போய் அந்த நதியில் குளிச்சுட்டு பிரம்மா விஷ்ணு சிவனை பார்த்து மூணு செட்டு தேங்காய் பழம், வெத்தலைப்பாக்கு, பூப்பழ கனியெல்லாம் வச்சு பூஜை பண்ணி மனசார கும்பிட்டு வாங்க. அதுலேருந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் உருவாயிரும். இதை கண்டிப்பாக செய்யுங்க. இது எல்லாமே கீழே போயிட்டுருக்கிற அந்த புத்தகம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆதிகால பரிகார பரிகார புத்தகம் உருவாக்கியிருக்கேன். இந்த புத்தகம் ஆன்லைன்லேயே கிடைக்கிது, வீட்டுக்கே டோர் டெலிவரி வரும். இது இல்லாமல் நம்ம சென்னையில் வடபழனியில் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் பக்கத்துலேயே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அந்த கோவிலில் நம்ம பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூர்லேயும் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். இது எல்லாமே வாழ்க்கையில் ஒரு பெரிய அசுர வளர்ச்சி வரும்னு சொல்லி இந்த அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய சிறப்பு அனுபவிக்க போகிறாங்கன்னு சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.